எதையோ மனுஷன் ஜெயிச்சிடறான். மனுஷன் ஜெயிக்க முடியாத ஒரு இடம் அதெல்லாம் சிந்தை தான். மனுஷன் எதை எதையோ சப்டியூ பண்ணிட்டான் பாருங்க. மிருகங்களை கூட அடக்கிட்டாங்க. மிருகங்களை யானையை வந்து அடக்கி ஒருத்தன் என்ன பண்ணிட்டு வரான், கூட்டிட்டு வரான். அவனுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன மனசை என்ன பண்ண முடியல, அடக்க முடியல. ஒரு ஒரு மனம் அப்படின்றது வந்து அன்கண்ட்ரோலபிளா நம்மளுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான யோசனைகள், பயங்கள் இப்படி போய்கிட்டே இருக்கு. சோ பிரேயர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்ணலாம்னா, என்னுடைய மனதை அடக்குவது, என்னுடைய மனதை அமர பண்ணுவது. டேவிட் ஒரு பிரேயர் பண்றாரு, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. பிரேயரை பத்தி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சி, நீங்க கேட்கறது ரொம்ப நல்லது. கேட்கறத அப்படியே பயிற்சி செய்ய ஆரம்பிங்கள். கேட்கறத அப்படியே பயிற்சி செய்ய ஆரம்பிங்கள். என்னென்னலாம் லேர்ன் பண்றீங்களோ, ஒரு வேளை இப்போ ஒரு ஆராதனையில ஒரு பிரசங்கத்தை கேட்கும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு பரவாயில்ல, இது நான் ட்ரை பண்ணணும், இந்த வார்த்தை என்ன ரொம்ப தொட்டுச்சு அப்படின்னா கீப் மெடிடேட்டிங், கீப் ப்ராக்டிசிங். அதை நீங்க என்ன பண்ணிக்கிட்டே இருங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. ஸோ ஜெபத்தை குறித்த பல சத்தியங்களை கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு விஷயத்த உங்களோட நான் பேசணும்னு விரும்புறேன். நம்மளுடைய கற்பனை தளத்திலே ஜெபிப்பதை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன். நம்ம லைஃப்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட், ரொம்ப முக்கியமான பகுதினா எதை சொல்லுவேன் அப்படின்னா ஹார்ட், மைண்ட். நீங்க என்ன வேணா பேரை கொடுத்துக்கோங்க, இருதயம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அங்கிருந்து தான் ஜீவ ஊற்று என்ன பண்ணுது. இருதயமும் மனமும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருவனுடைய இருதயத்தின் நினைவு எப்படி இருக்குதோ அப்படியே அவன் இருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஸோ நினைவுகள் நினைவுகள். See, managing your mind is very important. ஒரு கிறிஸ்தவர்களா நம்ம மனதை கையாளுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய விஷயங்களை மேனேஜ் பண்ற நம்ம எதை மேனேஜ் பண்றது இல்லைன்னா தாட் லைஃபை மேனேஜ் பண்றதே கிடையாது. எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவதே இல்லை. வேதத்துல ஒரு வசனம் ரொம்ப அழகா போட்டிருக்கு. என்னன்னா, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன்னு போட்டிருக்கு. உங்களுடைய சக்சஸ் வந்து நான் ஊரே பிடிச்சிட்டேன், நான் ஜெயிச்சுட்டு வந்துட்டேன், அதுல இல்ல, என் மைண்டை நான் சப்டியூ பண்ண கத்துக்கிட்டேன், I have dominion over my mind. அவன் தான் வந்து உத்தமன் அப்படின்னா அவன் தான் சக்சஸ்ஃபுல் பர்சன். அப்போ ப்ரேயர்ல நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கணும்னா, to have control over the thoughts in my mind. என்னுடைய மனதில் ஓடுகிற எண்ணங்களை நான் கட்டுப்படுத்த துவங்குவதுதான் ஜெபத்தின் முதல் நிலையாக இருக்க வேண்டும். பல நேரங்கள்ல பாருங்க, கன்ஃபியூஷன்லேயே பிரேயரை தொடங்கி கன்ஃபியூஷன்லேயே முடிச்சுட்டு வந்துடுறோம். நம்ம பிரேயர் ஒரு பதட்டத்துல வரோம், அப்படியே அவசரத்துல பிரேயர் பண்ணி முடிச்சுட்டு வரோம். கடைசி வரைக்கும் சேஞ்ச் எங்க நடக்கலன்னா நம்ம மைண்ட்ல நடக்கவே இல்லை. ஸோ ஆண்டவர் இதை எவ்வளவு முக்கியத்துவப்படுத்துகிறார். ரியல் பிரேயர் லைஃப்குள்ள போறதுக்கு இது எவ்வளவு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய மனதின் எண்ணங்கள், மனதின் எண்ணங்கள், நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்துவது, நம்மளுடைய மனதை அமர பண்ணுவது எவ்வளவு முக்கியன்றதை புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம என்ன பண்ணலாம்னா எக்ஸசைஸ் பண்ணலாம். It is not easy, it is not easy. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா எதையோ மனுஷன் ஜெயிச்சிடறான். மனுஷன் ஜெயிக்க முடியாத ஒரு இடம் அதெல்லாம் சிந்தை தான், சிந்தை தான். மனுஷன் எதை எதையோ சப்டியூ பண்ணிட்டான் பாருங்க. மிருகங்களை கூட அடக்கிட்டாங்க. மிருகங்களை யானையை வந்து அடக்கி ஒருத்தன் என்ன பண்ணிட்டு வரான், கூட்டிட்டு வரான். அவனுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன மனசை என்ன பண்ண முடியல, அடக்க முடியல. ஒரு ஒரு மனம் அப்படின்றது வந்து அன்கண்ட்ரோலபிளா நம்மளுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான யோசனைகள், பயங்கள் இப்படி போய்கிட்டே இருக்கு. ஸோ ப்ரேயர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம்னா, to discipline my thought life. என்னுடைய மனதை அடக்குவது, என்னுடைய மனதை அமர பண்ணுவது, அமர பண்ணுவது. டேவிட் ஒரு பிரேயர் பண்றாரு, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. யார் அமர்ந்து இருக்கணுமா? நான் உட்கார்ந்து இருக்கிறது பெருசு இல்லை, என் மனசு உட்காரணும். நிறைய நேரங்கள்ல பிரேயர்ல நம்ம உட்கார்ந்துடுறோம், ஆனா மனசு எங்கேயோ பறந்துட்டு இருக்கு. நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம் ஒரு இடத்துல, ஆனா மனசு பல யோசனையோட சுத்திட்டு இருக்கு. என்னென்னமோ யோசிக்குது, இது என்ன ஆகும், இதுக்கு என்ன பதில் சொல்லுவோம், இது எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போறோம், இந்த சூழ்நிலை எப்படி கையாள போறோம்னு சொல்லி மனம் பல நூற்றுக்கணக்கான எண்ணங்களை அப்படியே இது பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு இடையில என்னன்னா, நான் பிரேயர்ல தான் உட்கார்ந்துருக்கிறேன், I am praying, நான் ஜெபம் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், but my mind is not praying. See, prayer உங்க வாயில செய்யறத விட teach your mind to pray. ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார், உன் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் சொல்றார். ஏன் அந்த முழு மனம்? My whole mind, என்னுடைய முழு மனமும் இருந்தால்தான் அங்க ஒரு ரியல் பிரேயர் ஸ்டார்ட் ஆகுதே ஒழிய, இல்லைன்னா சும்மா வாயில சும்மா வாயில பாருங்க, பரமண்டல ஜெபத்தை சிலர் மனப்பாடமா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. What is the use? அதை திரும்ப திரும்பி ஒரு மந்திரம் மாதிரி சொல்றதுனால ஏதாவது நடக்க போதா அப்படின்னா இல்ல. அதே மாதிரிதான் இயேசு சொல்றாரு, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவர்களை பார்த்து நான் சொல்றேன், நான் உங்களை அறியேன்கிறாரு. அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் I am பிரேயிங்ன்றான். கர்த்தாவே யாரு கூப்பிடுவா? பிரேயர் பண்றவன் தான் I am praying நினைச்சுக்கிறாங்க, but that prayer is in vain அப்படிங்கிறார். உன்னை எனக்கு யாருன்னே தெரியாது. அப்போ ரியல் பிரேயர்ன்றது சவுண்ட்ல வர்றதுக்கு முன்னாடி தாட் லைஃப்லயே தொடங்கணும். அப்போ நம்ம எதை பிராக்டிஸ் பண்ணணும்னா, என் ஆத்துமாவை அமர பண்ணுகிற வேலையை நான் செய்ய வேண்டும். It is something that I should do. நான் செய்ய வேண்டும். ஆமா.